நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, இப்படி வந்து கெத்தா சொல்ற மாதிரி தான் ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்து ஒரு மாசான கம்பேக்கை வந்து கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஒரு கம்பேக்குக்கு காரணம் ஸ்ரீலங்கன் cricket டீமோட ஹெட் கோச்சா இருக்கிற sanath Jayasuriya தான்ப்பா. இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் ஸ்ரீலங்காவோட பெர்ஃபார்மன்ஸ் இப்படி இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு சனத் ஜெயசூர்யாவுக்கு மாசான மீம்ஸ் எல்லாம் வந்து போட்டு அந்த அளவுக்கு வைரலா ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். ஸ்ரீலங்கன் cricket டீமை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி என்ன மாதிரி ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். ஓடிஐ வேர்ல்டு கப்ல அவங்க ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தனால சாம்பியன்ஸ் ட்ராஃபில கூட விளையாட முடியாத ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு வந்திருக்கு. சரி, வேர்ல்டு கப்ல சொதப்புனாலும் அடுத்து T20 world கப்ல பட்டைய கலப்பாங்கன்னு பார்த்தா T20 world கப்லயும் ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் தாங்க வந்து கொடுத்தாங்க. இதனால ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்து திரும்ப மீண்டு வருவாங்களா, என்னதான் ஸ்ரீலங்கன் cricket டீமுக்கு ஆக போகுதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அந்த ஒரு சமயத்துல தான் ஸ்ரீலங்கன் cricket போர்டு இருந்துகிட்டு இப்படியே டீமை விட்டோம், டீம் ரொம்ப மோசமான நிலைமைக்கு வந்து போயிடும், ஸ்ரீலங்கன் cricket டீமை திரும்ப ரீபில்ட் பண்றதுக்கு ஒருத்தர் வந்து தேவை, அவர் வந்து சனத் ஜெயசூர்யாவா தான் இருக்க முடியும்னு sanath Jayasuriya வந்து ஸ்ரீலங்கன் cricket டீமோட இன்டரிம் ஹெட் கோச்சா வந்து அப்பாயிண்ட் பண்ணாங்க. இவர் வந்ததுக்கு அப்புறம் ஸ்ரீலங்கன் cricket டீமோட பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பா இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு நம்ம எல்லாருமே நம்பிக்கையோட இருந்தோங்க. அந்த நம்பிக்கைக்கு தகுந்தாப்புல சனத் ஜெயசூர்யாவோட கோச் வந்து ரொம்ப சூப்பரா வந்துருந்துச்சு. இவரோட கோச்சுக்கு அண்டர்ல ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்து மாசான கம்பேக்கை வந்து கொடுத்துருக்காங்கங்க. ஏன்னா ஸ்ரீலங்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடந்த டெஸ்ட் சீரீஸ்ல ஸ்ரீலங்காலாம் வந்து ஒயிட் வாஷ் தான்ப்பா ஆவாங்க, சொந்த மண்ணில் இங்கிலாந்தோட சொந்த மண்ணில் போய் இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு எல்லாருமே தப்பு கணக்கு போட்டிருந்தாங்க. அதெல்லாம் தப்பு கணக்கு, நாங்க போடுற கணக்கு தான் சரின்னு ஸ்ரீலங்கா வந்து இங்கிலாந்தை அவங்களோட சொந்த மண்ணிலே கடைசி டெஸ்ட் மேட்ச்ல வந்து வின் பண்ணி அசத்திட்டாங்கங்க. இது மூலமா ஸ்ரீலங்கா வந்து ஒரு பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காங்க. ஏன்னா ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்தை அவங்களோட சொந்த மண்ணில் வீழ்த்தி 10 வருஷம் வந்து ஆயிடுச்சு. கடைசியா 2014 தான் இங்கிலாந்துல வந்து வின் பண்ணாங்க. ஆனா இப்ப 10 வருஷம் கழிச்சு நாங்க திரும்ப ஒரு கம்பேக்கை கொடுப்போம்னு ரொம்ப அழகா இங்கிலாந்தோட சொந்த மண்ணிலே இங்கிலாந்தை வந்து வீழ்த்தி பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காங்க. இப்ப இதுக்கப்புறம் தான் சனத் ஜெயசூர்யாவை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவர் வர்றதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்து எப்படி இருந்துச்சு, ஆனா இவர் வந்து ரங்கன் வாத்தியார் மாதிரி வந்து ரொம்ப அழகா டீமை பில்ட் பண்ணிட்டாருன்னு இவரை வந்து பாராட்டி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் கோச்சா வந்ததுக்கு அப்புறம் ஸ்ரீலங்காவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து கிராஜுவலா இம்ப்ரூவ் ஆயிருக்குங்க. ஏன்னா ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் ஓடிஐ சீரீஸ்லயும் இந்தியாவுக்கு எதிராக வந்து வின் பண்ணிட்டாங்க. அப்பவும் ஸ்ரீலங்கா ஒரு பெரிய சாதனை வந்து படைச்சாங்க. 1997ல தான் இந்தியாவுக்கு எதிராக வந்து ஸ்ரீலங்கா வின் பண்ணியிருந்தாங்க.
அந்த ஒரு ஹிஸ்டரியை மாற்றி 27 வருஷத்துக்கு அப்புறம் இந்தியாவை ஓடிஐ சீரீஸ்ல வந்து வின் பண்ணியிருந்தாங்க. அப்போ கூட வந்து sanath Jayasuriya உருக்கமான ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தாரு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ஸ்ரீலங்கன் cricket டீம் கம்பேக் கொடுத்துருக்காங்கன்னா இதுக்கு காரணம் sanath Jayasuriya தான். ஏன்னா இவர் வர்றதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்கன் cricket டீமோட நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா, பிளேயர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து திறமை இருக்கும், ஆனால் டீம் வந்து கோஆர்டினேஷனாக இல்லை. ஒரு பிளேயர் விளாண்டா ஒரு பிளேயர் விளையாட மாட்டாங்க. இது வந்து பெரிய பிரச்சனையாக வந்து இருந்துச்சு. ஆனால் இவர் வந்ததுக்கு அப்புறம் ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்து இப்போ நல்ல நிலைமையில வந்து இருக்குங்க. எல்லா பிளேயர்ஸுமே நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுக்குறாங்க. பேட்டிங் பவுலிங் ரெண்டுலையுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருக்கிறனால தான் sanath Jayasuriyaவை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவரோட கோச்சுக்கு அண்டர்ல இன்னுமே ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்து மாசான கம்பேக்கை கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.